அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் நடித்த கூலி திரைப்படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். உண்மையிலே வந்து இது சூப்பர் ஸ்டாருக்கு வந்து ஒரு மைல் ஸ்டோன் தான். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கு. மியூசிக்காக இருக்கட்டும், ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கட்டும், எல்லாமே அட்டகாசம். இதோட டைரக்டர் வந்து லோகேஷ் கனகராஜ். இவர் ஆல்ரெடி எடுத்த படம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாநகரம், கார்த்தி நடித்த கைதி, விஜய் நடித்த மாஸ்டர், கமல் பிளஸ் விஜய் சேதுபதி நடித்த விக்ரம், விஜய் நடித்த லியோ. இந்த படம் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட். அந்த வரிசையில தான் வந்து நம்ம இப்போ கூலி திரைப்படமும் வருது. கூலி திரைப்படம் உண்மையிலே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதுக்கு நிகரான எந்த படமுமே கிடையாது. கூலி ஈக்குவல் டு கூலி, அந்த அளவுக்கு சூப்பரான படம். ஸ்க்ரீன் பிளே வந்து அவ்வளோ அட்டகாசமா இருக்கு. இசை வந்து செம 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 சூப்பர். அனிருத் வந்து சூப்பராக மியூசிக் பண்ணியிருக்காரு. அவர் வந்து உண்மையிலே வந்து செம செம சூப்பர். இதுக்கு மேலே சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. இதோட மெயின் கேரக்டர் சூப்பர் ஸ்டார் தான் ஹீரோ. இதுல செகண்ட் ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா அனிருத் தான் சொல்லணும். இதுல வந்து யார் யார் நடிச்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சத்யராஜ், ஸ்ருதிஹாசன், தெலுங்குக்கு நாகார்ஜுனா, கன்னடத்துக்கு உபேந்திரா, ஹிந்திக்கு அமீர் கான், மலையாளத்துக்கு சோபின் அப்படின்னு நிறைய கேரக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க. எல்லா கேரக்டர்ஸோட என்ட்ரியுமே வந்து நல்லா இருக்கு. இந்த இந்த காட்சியில இவங்க வர்றாங்க அப்படின்னா அது உண்மையில அவ்வளோ சூப்பரா இருக்கு. அவ்வளோ எல்லாருமே அந்தந்த கேரக்டருக்கு அப்படி பொருந்திருக்காங்க. சூப்பர் ஸ்டார் வந்து செம்மையா நடிச்சிருக்காரு. அவர் வந்து எழுபத்தி நாலு வயசாகுது அவருக்கு. அவர் சண்டை காட்சிகள்லாம் ஸ்டண்ட் ஸ்பின்னு எடுத்திருக்காரு. மியூசிக் டான்ஸ் ஆடட்டும், அப்படி டான்ஸ் ஆடியிருக்காரு. அவ்வளோ சூப்பரா இருக்கு. அரங்கம் அதிர விசில் பறக்குது அப்படிங்கிற பாட்டு வந்து உண்மையிலே வந்து அரங்கம் தான் அதிருது, விசில் தான் பறக்குது, அதுல வந்து சந்தேகமே இல்லை. இன்னும் சூப்பர் ஸ்டார் படம் வந்து எப்படி இருந்தாலும் வந்து ரசிகர்கள்லாம் பாராட்டுவாங்க. அப்படியே இருந்தாலும் கூலி வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு. உண்மையிலே வந்து சூப்பர் ஸ்டாருக்கு வந்து இது ஒரு மைல் ஸ்டோன் தான். எழுபத்தி நாலு வயசாவது அவரோட இந்த வயசுல உள்ள எல்லாருமே இந்த கேரக்டர் ஆர்டிஸ்டா மாறிட்டாங்க. ஆனா இந்த வயசுல எப்படி இவருக்கு எனர்ஜி, அப்பா அவரை பார்த்தாலே அப்படி நமக்கு எப்படிடா இந்த மனுஷன்ட்ட மட்டும் இப்படி எனர்ஜி இருக்கு அப்படின்னு நம்ம உண்மையிலே வந்து ஆச்சரியப்படுற மாதிரி தான் இருக்கு. உம் அப்புறம் வந்து இது வரைக்கும் இந்த இந்த சினிமா வந்து உலக அளவுல வந்து அறநூறு கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்கு. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா இந்த இதுல இந்த ஸ்டேட்லலாம் வந்து ஒரு ஃபோர் டேஸ்க்கு வந்து ஹவுஸ்ஃபுல்லாகவே இருக்கு. டிக்கெட்டே இல்லை, அந்த அளவுக்கு வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கு. உம் அதோட ஸ்க்ரீன் பிளே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கு. அப்படியே எப்படி ஒரு ஒரு இடம், ஒரு ஒரு சீன் வர்றதும் அடுத்த சீன் வர்றது எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கு. எல்லா ஸ்டாஃப்ஸுமே வந்து எல்லா நடிகர்களுமே வந்து அவங்கவுங்க வந்து அந்தந்த கேரக்டருக்கு அப்படியே கன கச்சிதமாக பொருத்திருக்காங்க. எப்படிதான் அந்த லோகேஷ் கனகராஜ் வந்து இப்படி சூஸ் பண்ணாரு கேரக்டர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியம் தான். சுருத்திகா ஸ்ருதிஹாசன் வந்து எல்லா படத்துலயும் வந்து கிளாமரா வருவாங்க. ஆனா இந்த படத்துல வந்து அவ்வளோ சூப்பரா நடிச்சிருக்காங்க. அவ்வளோ அவங்க நடிப்பு வந்து உண்மையிலேயே செம சூப்பர். லோகேஷ் கனகராஜுக்கு தான் பாராட்டணும். அவங்க அவங்களோட நடிப்பை வந்து அவர் தான் வந்து வெளிக்கொண்டு வந்திருக்காரு. உண்மையிலேயே வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து ரொம்ப பாராட்டணும்.
எல்லா படத்துலையுமே அவர் வந்து சமுதாய விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருப்பாரு. அதே மாதிரிதான் இந்த படத்துலையும் சமுதாய விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காரு. அதுக்காகவே அவரை வந்து எத்தனை முறை கை தட்டினாலும் தகும். அப்புறம் வந்து இது வந்து சன் பிக்சர்ஸ் வந்து தயாரிச்சிருக்காங்க. பிரம்மாண்டமான பொருட்செலவுல இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதாவது வந்து ஒரு இந்த இந்த படத்தோட வந்து ஒரு அவுட்லைன் சொல்லணும் அப்படின்னா என்னன்னா, ரஜினிகாந்த் நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து சென்னையில மேன்ஷன் வச்சிருக்காரு. அவரோட ஃப்ரெண்டு சத்யராஜ் அவர் வந்து திடீர்னு இறந்துடுறாரு. உடனே இவர் வந்து ஏன் நம்ம ஃப்ரெண்டு திடீர்னு இறந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சத்யராஜ் வசிக்கிற இடமான விசாகப்பட்டினத்துக்கு போறாரு. சத்யராஜுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணு பேரு அவருங்க தான் வந்து ஸ்ருதிஹாசன். அப்போ வந்து அவங்க ரொம்ப அப்பா இறந்த துக்கத்துல இருக்கும்போது ரஜினிகாந்த் வந்து ஸ்ருதிஹாசன் அழைச்சிக்கிட்டு வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன பண்றாங்க, ச சத்யராஜ் இறப்புல வந்து ஏதோ மர்மம் இருக்கு அப்படின்னு ரஜினி சந்தேகப்படுறாரு. உடனே சத்யராஜ் வேலை பார்த்த இடமான அந்த ஷிப்பிங் ஏரியாவுக்கு வந்து ஸ்ருதிஹாசன் அழைச்சிட்டு வர்றாரு. அப்ப ரஜினிக்கும் ஸ்ருதிஹாசனுக்கும் வந்து ஆஹ் ஒரு ஆபத்து ஏற்படுது. அதாவது வந்து வில்லன் அவங்களால வந்து ஆபத்து ஏற்படுது. அது ஏன் அப்படின்னு வந்து அலசி ஆராயிறாரு. ஏன் சத்யராஜ் இறந்தாரு, அந்த சாவுல என்ன மர்மம் இருக்கு, யார் காரணம் அப்படிலாம் வந்து அலசி ஆராயிறதான் இந்த கதை. இதுதான் திரைக்கதை. இந்த திரைக்கதை வந்து அவ்வளோ சூப்பரா பண்ணியிருக்காங்க. நாகார்ஜுனா, உபேந்திரா, சோபின் இவங்கெல்லாம் வந்து நல்ல மாஸ் என்ட்ரி. அவங்க வர்ற இடமெல்லாம் வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு. இவங்கெல்லாம் வந்து ஒரு கேங். இந்த கேங் வந்து என்ன வேலை செய்யுது அப்படின்னு பண்றதுதான் வந்து திரைக்கதை. அது வந்து ரஜினி வந்து இவங்க ஏதோ கடத்துறாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. கோல்டை தான் கடத்துவாங்க அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. ஆனா வந்து அவங்க ரொம்ப கிட்டக்க நெருங்கி போய் பார்த்தா அவங்க கோல்டை கடத்தல, அவங்க வந்து ஆர்கன்ஸை கடத்துறாங்க. அதாவது கிட்னி, ஹார்ட் அது மாதிரி வந்து கடத்துறாங்க. அது வந்து வேர்ல்டு மார்க்கெட்ல வந்து எல்லாமே வந்து க்ரோர்ஸ் கணக்குல எல்லாமே போகுது. கிட்னியா இருக்கட்டும், ஹார்ட்டா இருக்கட்டும், எல்லாமே பல க்ரோர்ஸ் அளவுக்கு வந்து அதோட வேல்யூ இருக்கு. அதனால அதை திருடி அதன் மூலமா பணம் பாக்குறாங்க. அதோட என்னன்னா, இவங்க வந்து பணக்கார கூட்டத்துல இருந்து இதை திருடல, கூலிஸ் இருக்காங்கல்ல, தொழிலாளர்கள், அவங்களோட ஆர்கன்ஸ் எல்லாம் திருடி ஆஹ் ஏற்றுமதி பண்றாங்க. இதை தான் வந்து அவங்க கடத்துறாங்க. இதை வந்து ஒரு பெரிய தொழிலா பல கோடி ரூபாய் வருமானம் வர தொழிலா வந்து இந்த கேங் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து ரஜினி கண்டுபிடிச்சு அதை எப்படி தும்சம் பண்றாரு, எதிரியெல்லாம் எப்படி தும்சம் பண்றாரு அப்படிங்கிறதான் இதோட ஸ்கிரீன் பிளே. உம் இதுல வந்து என்னன்னா, டிஏஜிங் சிஸ்டம், அதாவது ஏஐ தொழில்நுட்பத்தை வந்து இந்த படத்துல வந்து லோகேஷ் கனகராஜ் சூப்பரா பயன்படுத்திருக்காரு. இது வரைக்கும் யாருமே வந்து இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை இந்த அளவு பயன்படுத்தினதே இல்லை. அதாவது என்னன்னா, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிற மாதிரி கதை வருது. அதுல வந்து ரஜினியும் சத்யராஜும் ஃப்ரெண்டு, ஆல்ரெடி ஃப்ரெண்டு தானே அவங்க ரெண்டு பேரும். அந்த ஃப்ரெண்டு ஃப்ரெண்டா நடிக்கிறாங்க. அதாவது ரஜினி சத்யராஜும் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி சிறு வயசுல இருந்தாங்களோ அந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. அப்ப அவங்களோட எப்படி பழகுவாங்க, பேசுவாங்க அப்படிங்கிறதையும் வந்து ரொம்ப கிளியரா லோகேஷ் கனகராஜ் அற்புதமா எடுத்திருக்காரு. ஸ்கிரீன் பிளே வந்து செம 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 சூப்பர். அனிருத்தோட மியூசிக் வந்து சொல்லிக்கவே முடியாது. அனிருத் தான் வந்து செகண்ட் ஹீரோ. அனிருத் வந்து இந்த படத்துக்கு அப்புறம் தமிழ் சினிமாலேருந்து உலக சினிமாவுக்கு போயிடுவாரு. அவர் வந்து பேன் ஹீரோவா வந்து மியூசிக்ல பேன் ஹீரோவா ஆயிடுவாரு. இந்த படமே வந்து பேன் இண்டியா படமா தான் இருக்க போகுது. பயங்கரமான வசூலை வந்து குவிக்க போகுது, அதுல வந்து சந்தேகமே இல்லை. இது வரைக்கும் நிறைய படம் பாகுபலி, இன்னும் நிறைய படம் வந்து நிறைய வசூலை இது பண்ணியிருக்கு. இப்போ புஷ்பா டூ அதெல்லாம் கூட நிறைய ரெண்டாயிரம் கோடி வசூல் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் எல்லாத்தையும் வந்து இந்த கூலி வந்து தூக்கி சாப்பிட்டுடும். கூலி தான் வந்து நம்பர் ஒன். கேஜிஎஃப் எல்லாம் விட தாண்டி கூலி இருக்கும். அதில் வந்து சந்தேகமே கிடையாது. ரொம்ப நிறைவான படம். அதாவது என்னன்னா, ஒரு முதலாளி கூட்டம் வந்து தொழிலாளியை வந்து தொழிலாளி வர்க்கத்தை வந்து அவங்கள வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி அவங்களோட ஆர்கன்ஸ்லாம் திருட்டி திருடி கடத்துறாங்க. அதை வந்து கடத்தி வெளி வேர்ல்டு மார்க்கெட்ல வந்து விற்று பணம் பார்க்குறாங்க. அதனால வந்து தொழிலாளர்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு சமுதாய விழிப்புணர்வை தான் வந்து இந்த படத்துல வந்து லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருக்காரு. லோகேஷ் கனகராஜ் வந்து இந்த விஷயத்த சொல்றதுக்கே அவருக்கு ஒரு தில் வேணும். அதுக்காகவே அவரை வந்து பாராட்டலாம். அவர் வந்து எல்லா படத்துலயுமே வந்து ஒரு சமுதாய விழிப்புணர்வை தான் சொல்லியிருக்காரு. அதே மாதிரிதான் கூலி படத்துலயும் வந்து சமுதாய விழிப்புணர்வை பத்தி பேசியிருக்காரு. இது வந்து சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்குது. பிரம்மாண்டமான பொருட்செலவுல தயாரிச்சிருக்காங்க. ஏன்னா இதுல நடிச்ச எல்லாருமே வந்து நாகார்ஜுனாலாம் கிங் மேக்கர், உபேந்திரா, அமீர் கான், சோபின் எல்லாருமே வந்து அந்தந்த இதுல தெலுங்குலேயே ஆகட்டும், மலையாளத்திலே ஆகட்டும், கன்னடத்திலே ஆகட்டும், எல்லாமே அந்தந்த மொழியில அவங்கவுங்க சூப்பர் ஸ்டார். அவங்க எல்லாரையும் இந்த படத்துல நடிக்க வைக்கணும், நம்ம சூப்பர் ஸ்டாரோட நடிக்க வைக்கணும்னா எவ்வளவு செலவாயிருக்கும்னு பாருங்க. மிக பிரம்மாண்டமா எடுத்திருக்காங்க. நிறைய செலவாயிருக்கும். அதாவது இவங்களுக்குலாம் சேலரி கொடுக்கறதுக்கே வந்து ரொம்ப ஆயிருக்கும். இதை விட ஹைலைட் என்னன்னா, எழுபத்தி நாலு வயசான ரஜினியால இவ்வளோ எனர்ஜியா எப்படி இருக்க முடியுது அது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அப்படி ஒரு ஆச்சரியமா இருக்கு, அதிசயமா இருக்கு. அவர் நீண்ட நாள் உயிரோட நல்லா இருக்கணும். உம் அப்புறம் வந்து இந்த படம் வந்து பிரம்மாண்டமான படம், நிறைவான படம். அதாவது வந்து இந்த கூலி படத்தை பத்தி எவ்வளவு பாராட்டினாலும் பாராட்டிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு உள்ள படம் வந்து இந்த கூலி. உம் அதாவது என்னன்னா, ஆஹ் முதலாளிகள் வந்து எப்படி தொழிலாளியை வந்து நசுக்குறாங்க. அதாவது அவங்களோட அவங்க வந்து நிறைய படிச்சிருக்க மாட்டாங்கல்ல தொழிலாளிகள், இல்ல படிச்சிருந்தாலும் அவங்களால பேச முடியாதுல்ல, அவங்கள எப்படி நசுக்குறாங்க, அவங்கள எப்படி ஏமாத்தி ஆஹ் அவங்களோட ஆர்கன்ஸ் எல்லாம் திருடுறாங்க, அதை எப்படி கடத்தல் பண்ணி கோடிக்கணக்கான ரூபாய் அவங்க சம்பாரிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்துல சொல்லியிருக்காரு. இப்ப வந்து வந்து இந்த காந்தாரா அப்படின்னு ஒரு படம் வந்தது. அது எப்படின்னா, ஆஹ் அந்த சாமி அதை நம்பிக்கை நம் நம்புறதை பத்தி மக்கள் எப்படி நம்புறாங்க அதை பத்தி எடுத்திருந்தாங்க. அது மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அதை மாதிரி பல படங்கள் சொல்லலாம். எல்லாமே வந்து நிறைய அந்த பாகுபலி அதெல்லாம் வந்து நல்ல வெற்றி பெற்றது. அதெல்லாம் விட தூக்கி சாப்பிடுற மாதிரி கூலி இருக்கு. ரஜினிகாந்துக்கு வந்து உண்மையிலே இது வந்து ஒரு மைல் ஸ்டோன் தான். அனிருத்தோட இசை வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு. அனிருத் வந்து கண்டிப்பா அவருக்கு வந்து பெஸ்டான ஃபியூச்சர் இருக்கு அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. கூலி வந்து என்னன்னா, எளிய மனிதர்கள் வந்து எப்படி வலியை உணர்றாங்க, எப்படி வந்து கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. எப்பொழுதுமே சூப்பர் ஸ்டார் நடிச்ச படம் வந்து உழைப்பாளியா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து ஆஹ் மன்னன் அந்த படம்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஆஹ் எப்படி தொழிலாளர்களோட கஷ்டத்தை அவங்களுக்காக எதிர்த்து போராடுவாரு. அவங்க ஒரு த தலைவனா தன்னை இது பண்ணிக்கிட்டு எல்லாருக்காக எதிர்த்து போராடி கடைசியில நியாயத்தை வாங்கி கொடுப்பாரு. அப்படிதான் இந்த படத்துலயும் பண்ணியிருக்காரு. அதாவது என்னன்னா, ஒரு முதலாளி கூட்டம் வந்து தொழிலாளி வர்க்கத்தை வந்து ரொம்ப நசுக்குறாங்க. அந்த தொழிலாளியோட தலைவனா வந்து ரஜினிகாந்த் இருக்காரு. முப்பது வருஷத்துக்கு அப்புறம் ரீஎன்ட்ரி கொடுத்து அவங்க அந்த கூட்டத்தை எப்படி தும்சம் பண்ணி தொழிலாளர்களெல்லாம் காப்பாத்தி அவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறாரு. இது வந்து சமுதாய விழிப்புணர்வையும் ஏற்படுத்துறாரு. லோகேஷ் கனகராஜுக்கு பாராட்டுக்கள், சூப்பர் ஸ்டாருக்கு வா வாழ்த்துக்கள். நன்றி.